வணக்கம், பாலமுருகன். ரெண்டு நாளா பயங்கரமான கச்சேரி இந்தியா முழுக்க ஹெவியா இருந்துட்டு இருந்துச்சு. அதாவது யார் வருவா யார் வரக்கூடாது அப்படிங்கிற மிகப்பெரிய விஷயம் ஓடிட்டு இருந்துச்சு. சொன்ன மாதிரியே செம்மையா குடு குடுன்னு கொடுத்து துரத்தி அனுப்பி விட்டோம். நானூறு வரும், முந்நூறு வரும், இரநூறு வரும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஓலா கதையை வச்சுக்கிட்டு உருட்டு உருட்டு உருட்டிக்கிட்டு இருந்தானுங்க வடநாட்டு கோடி மீடியாக்கள் எல்லாமே. அவங்களுக்கு இந்த பிஜேபி ஆர்எஸ்எஸ்க்கெல்லாம் சொம்படிக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டிலையும் ஸ்வீட் பாக்ஸ் வாங்கிக்கிட்டு இங்க செய்தியாளர்னு சொல்லிட்டு சில கேடுகட்ட ஜென்மங்களும் இதே பாட்டை வெக்கமே இல்லாம பாடிட்டு இருந்தானுங்க. அத்தனை பேத்துக்கும் தெளிவான முறை மக்கள் கொடுத்துருக்குறாங்க. இதன் அடிப்படையில இனிமே மாநில கட்சிகள் தான், மாநில கட்சிகள் இல்லாம வேற எந்த வேலையுமே இங்க கிடையாது அப்படிங்கிற ஒரு நிலவரம் மிகப்பெரிய அளவுக்கு வந்திருக்கு. ஆனா இங்க கேவலமா மானம் கெட்டு போய் திரும்பவும் கண்ணை திறக்க முடியாம அவனுங்க பாட்டுல நான் தான் பிரதமர், நான் தான் இந்த நாட்டுடைய அதிபர் அப்படின்னு சொல்லிட்டு வெக்கமே இல்லாம கூச்சமே இல்லாம ஒரு குரூப் அலைகிறானுங்கன்னா ரெண்டு நாள் தான் அமைதியா இருந்தானுங்க, மூணாவது நாள் கிளம்பி வந்துட்டானுங்க. அவனுங்க யாருன்னு கேட்டீங்கன்னா வழக்கம் போல இந்த டம்ளர் பாய்ஸ் தான். அவனுங்க சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் என்னங்கிறத பார்க்கலாம்.
உலகத்துல என் தலைவனை தலைவனா போட்டு அவன் கொடியவே கொடியா வச்சு தேர்தல் ஆணையத்துல பதிவு பண்ணி ஒரு மக்களை சந்திச்சு ஒரு அரசியல் மூணாவது பெரிய கட்சியா வளர முடியும்னா, அப்ப நீ எவனா டெரரிஸ்ட் நீயோ எவனா பயங்கரவாதி நீயோ அவனையே தலைவனா வச்சு ஏறிட்டல்ல. அப்ப அப்ப நீ நீ அதே கொடியை தூக்கிட்டு வந்துட்டல்ல. அப்புறம் அது அதுதான் அது.
உலகத்திலேயே ஜனநாயகப்படி ஜனநாயக முறைப்படி தேர்தல்ல நான் அரசியல் கட்சியை பதிவு செய்கிறேன் அப்படின்னு சொன்னா அவன் அந்த நாட்டுல இருக்கக்கூடிய இறையாண்மையை ஃபாலோ பண்ணணும். அதாவது அங்க இருக்கக்கூடிய ப சட்ட திட்டங்களுக்கு உட்படணும். இவன் என்ன சொல்றான்னா, பக்கத்துல இலங்கையில துப்பாக்கியை எடுத்து ஆயுதத்தை ஏந்தி போராடி இருக்கக்கூடிய ஒரு தலைவர், அந்த தலைவருடைய கொடியை கொண்டுட்டு வந்து இங்க நான் வச்சிருக்கிறேன், இந்த கொடியை இங்க நான் இவங்க தேர்தல் கமிஷன்ல காட்டி அதை வந்து அதே கொள்கையை தான் இங்க நான் செய்ய போறேன், அதன் அடிப்படையில எனக்கு வந்து ஓட்டு போட்டு ஓட்டு போறதுக்கான அந்த வாய்ப்பை கொடுங்க அப்படிலாம் சொல்லிட்டு இங்க ஒரு ஓலா வண்டியை விட்டுட்டு இருக்குட்டு கடைசியில அதை வந்து மக்கள்கிட்ட நான் சொல்லி எனக்கு எட்டு பர்சன்டேஜ் வாக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வெக்கம் இல்லாம வந்தவங்க எல்லாம் இங்க நிக்கிறாங்கன்னா இவனுங்கெல்லாம் எதை கழட்டிக்கிட்டு அடிக்கணுங்கிறதான் தெரியல. அதாவது தமிழ்நாட்டில் மூன்று மூன்றாவது இடத்திற்கு நாங்கள் வந்து விட்டோம் அப்படின்னு சொல்லி கூப்பாடு போட்டுட்டு இருக்காங்க. டேய் மடம் முண்டங்களா, தமிழ்நாட்டில் இருப்பது அதி திமுக மற்றும் அதிமுக ரெண்டே ரெண்டு கட்சி தாண்டா இருக்கு. மற்றதெல்லாம் கட்சியில எல்லாம் சேர்க்கக்கூடாது. அதெல்லாம் ரப்பர் ஸ்டாம்ப் அடிக்கக்கூடிய லெட்டர் பேடு கட்சி, உனைய மாதிரி ரப்பர் ஸ்டாம்ப் குரூப்புக்கு அவங்க எல்லாம். அவங்கள வந்துகிட்டு இந்த திமுக ரேஞ்சுக்கு, இந்த அதிமுக அடமானமாகி போன அந்த அதிமுக ரேஞ்சுக்கு நினைச்சுக்கிட்டு பேசுறீங்க தெரியுங்களா? அத அந்த நினப்ப முதல்ல நீங்க கைவிடுங்க. மூன்றாவது இடத்துல யாரா இருக்கா? மூன்றாவது இடத்துல இங்க யாருமே இல்லை. எந்த நாய் வந்து இங்க உட்காந்தா யாருக்கு என்ன? அதுல வெக்கமே இல்லாம டெபாசிட் எல்லாமே காலியா போயிடுச்சு. ஏண்டா இது வரைக்கும் நாற்பது தொகுதியில நின்னீங்கல்ல, நாற்பது தொகுதியில எத்தனை இடத்துலடா டெபாசிட் வாங்குனீங்க? வெக்கமா இல்லையாடா உங்களுக்கு? நாற்பது இடத்துலயுமே உங்களுக்கு டெபாசிட் போயிருக்கா? எட்டு சதவீதம் வாக்கை வைத்துக் கொண்டு நாங்கள் பெரிய தனி பெரும் கட்சியாக மாறிவிட்டதுன்னு சொல்றீங்களே, உங்களுக்கு உங்களுக்கு சோறு தானே தின்றீங்க நீங்க. பதினான்கு ஆண்டுகளாக கட்சி வச்சு நடத்திட்டு இருக்கக்கூடிய ஒரு கேடுகிட்ட நாதாரி கும்பல் நீங்க. அடுத்தவட்ட காசை வாங்கி நக்கி பிழைச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு கேடுகிட்ட கும்பல். ஒரு கவுன்சிலர் சீட்டுக்கு யோக்கியது இல்ல. உங்களுக்கு எல்லாம் எப்படி வீர ஆவேசம் வருது? சராசரி மனுஷன் உங்களை கேட்கிறான்டா
மானங்கட்ட பயல்களா, எத்தனை இடத்துலடா நின்ட்டீங்க, எத்தனை இடத்துலடா ஜெயிச்சிங்க? எல்லாம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் காட்டுதடா. அப்ப ஒண்ணுமே ஜெயிக்கலையா? இந்தாங்கடா கயிறு, போய் நடு உத்தரத்துல போய் அங்க போய் தூங்குங்கடா மானங்கட்ட பயல்களா. தூ, வெக்கமா இல்ல? எதுக்குடா போட்டி போடுறீங்க வேலை மணக்கட்டு?
கேள்வி. போய் தொங்குங்கன்னு சொல்லி தும்ப பூவுல போய் போட்டு தொங்குங்கடான்னு சொல்லிட்டு நீங்களாம் பேச வரலாமா? அவ்வளவு ஈத்தரைகளா இருந்துகிட்டு எவ்வளவு தூரம் வந்து அடி இறங்கி இறங்கி ஒரு தமிழக கவர்மெண்ட் அடிச்சிங்க. இந்திய வரலாற்றிலேயே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்கக்கூடிய கட்சி நாற்பது சீட் அறிவிச்சிருக்கனா நாற்பதையுமே வென்று இருக்கக்கூடிய மற்றும் ஒரு ஒரு ஹாட்ரிக் வரலாற்றை உருவாக்கி இருக்கிறது திமுக. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுகள்ல அந்த நூத்தி எண்பத்தி மூன்று எம்எல்ஏ சீட் இருக்கு பத்தியா, அந்த சீட்டை இன்றைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டுல வெற்றி கொண்டவர்கள் வேற யாருமே இல்லை, இன்க்ளூடிங் திமுகவே இல்லை. அந்த வெற்றிக்கு பிறகு நாற்பது தொகுதிகளை அறிவித்ததுக்கு பிறகு நாற்பதையுமே வின் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு இமாலய சாதனை, இமாலய வெற்றியை அடைந்திருப்பது இங்கே திமுக. நீங்கெல்லாம் என்னடானா போற போக்குல அவ்வளவு எளிமைய கேலியும் கிண்டலும் பண்ணிக்கிட்டு உங்களுடைய நினப்புக்கு அவ்வளவு பெரிய சாதனை செய்திருக்கக்கூடிய ஒரு திமுகவை நீங்க கேலியும் கிண்டலும் பண்ணுவீங்க. உங்களுடைய தகுதியும் உங்களுடைய தராதரமும் உங்களுடைய யோக்கியதையும் முதல்ல நினைச்சுக்கிட்டு நாமெல்லாம் எந்த இடத்துல நாம இங்க இருக்கிறோம் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு வந்து ஒரு கட்சியையும் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய கொள்கையையும் முதல்ல நீங்க விமர்சிப்பதற்குரிய யோக்கியதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. எத்தனை எலெக்ஷன் வந்தாலும் உங்களுக்கு வெக்கம் இருக்காது. எத்தனை எலெக்ஷன் வந்தாலும் நீங்க சில்லறை அடிக்கக்கூடிய புத்தியில இருந்து பின்வாங்க மாட்டீங்க. எத்தனை எலெக்ஷன் வந்தாலும் அடுத்த குடியை கெடுக்காம நீங்க இருக்க போறதே இல்லை. இப்ப நாற்பது பேர்த்தோட குடியை கெடுத்து ஒண்ணும் இல்லாம அவங்கள மெண்டல் ஆக்கிட்டீங்க நீங்க. அவன் துண்டை காணான் துணியை காணான்னு இந்த இடத்த விட்டு ஓட போறான். இது இல்லாம இங்க இருக்கக்கூடிய அந்த இரண்டாம் கட்டத்துல இருக்கக்கூடிய வாயில விரல வச்ச அந்த ஜாம்பிஸ் தம்பிகள் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாம் இப்ப குரு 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 குருன்னு இப்ப இவனையே வந்து பாப்பாங்க, இந்த நொண்ணனை பாப்பாங்க. என்னடா இவன் மறுபடியும் இவன் சிரிக்கிறானே, இவங்களுக்கு வெக்கமாவே இருக்காதா? எப்படி பிஜேபி குரூப்புகள் எல்லாமே தோத்து போயிட்டாங்க, நாற்பது இடத்துலையும் தோத்து போயிட்டாங்க. ஆனா அவன் வெடி வச்சு கொண்டாடுறான். ஏன்டா இவன் வெடி வச்சு கொண்டாடுறான்? தோத்தவன்லாம் வெடி வச்சு கொண்டாடுறான். அந்த மாதிரி இவனும் நம்மளுக்கு வெடி வச்சு கொண்டாடக்கூடிய செய்தி இது சொல்லிட போறானா, இவன் என்னதான் அரசியல்ல பண்ணிக்கிட்டு இருக்காங்கிற அளவுக்கு ஜாம்பிஸ்னாலே ஏற்கனவே குழப்பம் உடையவன் அர்த்தம். மேலும் மேலும் அவனை குழப்பம் அடைய சொல்லி அவன் சட்ட டவுசரை நடு தெருவுல கிழிச்சுக்கிட்டு அலையக்கூடிய கேடுகெட்ட வேலையை தொடர்ச்சியாக செய்வதன் மூலமாக இந்த மாதிரி உயிர் ஜந்துக்கள் அரசியலில் நான் மிகப்பெரிய இடத்தை வந்து அங்கம் வகிக்கிறேன், எட்டு சதவீதம் வாக்கை வாங்கிவிட்டேன், நான் ஒரு சாதனையை சொல்லிவிட்டேன் சொல்லிக்கிட்டு வெக்கம் இல்லாம அலைஞ்சுக்கிட்டு தான் இருப்பானுங்க. அதில் இருக்கக்கூடிய ஜாம்பிஸ் தம்பிகள் குறைந்தபட்ச அறிவை சிந்திக்க வேண்டுகிறோம். இப்போ வந்திருக்கக்கூடிய எலெக்ஷனை வச்சாவது நீங்க கொஞ்சமாவது யோசிங்க.
ஆரம்பிக்கலாங்களா?